காமராசர் நாடார் சமூகத்தை சார்ந்தவராகையால் நாடார் என்ற சொல்லை வைத்து கவிஞர் கண்ணதாசனின் கவிதை சொத்து சுகம் நாடார் சொந்தந்தனை நாடார் பொன்னென்றும் நாடார் பொருள் நாடார் தான் பிறந்த அன்னையையும் நாடார் ஆசைதனை நாடார் நாடென்றே நாடி தன் நலமென்றும் நாடாத நாடாரை நாடென்றார் என்று எழுதிய கண்ணதாசன் பிறகு நடிகர் திலகம் சிவாஜியும் ஜெயலலிதாவும் சேர்ந்து நடித்து வெற்றி கண்ட தாய் என்னும் படத்திலே ஒரு பாட்டு எழுதியுள்ளார் அந்த பாட்டு இதோ பசிக்கு விருந்தாக நோய்க்கு மருந்தாக இருப்பவர் தெய்வமடி தன் பசியை கருதாமல் பிறருக்கு கொடுப்பவர்கள் தெய்வத்தின் தெய்வமடி நாடாள வந்தாரு நாடாள வந்தாரு ராஜாங்கம் கண்டார் அம்மா கல்லாமை கண்டாரு இல்லாமை கண்டாரு கல்லூரி தந்தாரம்மா அம்மம்மா கல்லூரி தந்தாரம்மா பாண்டி நாட்டு சீமையிலே ஒரு பச்சை குழந்தை அழுததடி அது பாலுக்காக அளவில்லை படிப்புக்காக அழுததடி ஆடுமைக்கும் சிறுவனை கண்டு மனதும் உடலும் பதைத்ததடி வளரும் பிள்ளை தற்குரியானால் வாழ்வது எப்படி என்றதடி பெற்ற தாயையும் மறந்ததடி அது பிறந்த பொன்னாட்டை நினைத்ததடி உற்றார் உறவினர் யாரையும் மறந்து உலகை காக்க துணிந்ததடி உற்றார் உறவினர் யாரையும் மறந்து உலகை காக்க துணிந்ததடி கல்யாணம் செய்யவும் எண்ணமில்லை ஒரு காசுக்கும் பணத்துக்கும் ஆசை இல்லை எல்லாருக்கும் எல்லாமும் வேண்டுமென்றே தினம் எண்ணுவதல்லாமல் ஏதுமில்லை பிறப்பில் பச்சை தமிழனடி அவரை பெரியவர் என்போம் நாங்கள் அடி அந்த கர்ம வீரனை காளா காந்தி அழைப்பார் இந்திய மக்களடி அந்த கர்ம வீரனை காளா காந்தி என்று அழைப்பார் இந்திய மக்களடி என்று முடிகிறது அந்த பாட்டு